இதை பாருங்க, இதில் பாருங்க, பூரா ஸ்னோ, இதில் ஸ்னோ. நம்ம சைக்கிளை பார்ப்போமா? நம்ம சைக்கிளை பார்த்தீங்களா? ஓ my God, எப்பா கொஞ்ச நேரம் மொத்தம் ஒரு பத்து நிமிஷம் தான் பெஞ்சிருக்கும். அந்த பத்து நிமிஷத்துலேயே வந்து பூராத்தையும் நிரப்பிடுச்சு. ஓஹோ, செம்ம ஜில்லுன்னு இருக்கு. இன்னும் பெஞ்சிட்டு இருக்குது பாருங்க, இன்னும் ஸ்னோ வருது கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த சைடில் வந்து அப்படியே கருக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போவே தெரிஞ்சிச்சு, சரி ஏதோ இன்னைக்கு நடக்க போகுது சம்பவம் அப்படின்னு நினச்சேன். அதுவும் சரியாக நடந்துருச்சு. அதோ தெரியுதா தெரியுதா? அந்த இடம் மட்டும்தான் முதல் பனியாக இருந்துச்சு. அந்த இடம் கவர் ஆகிடுச்சு சுத்தமாகவே சுத்தமாகவே கவர் ஆகி அது வந்து கருப்பு கலரில் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டிக்கிட்டே வந்துச்சு. பூரா இருட்டிடுச்சு. அதுக்கப்புறம் இருட்டி இப்போ பூரா ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்குது. இன்னும் ஸ்னோஃபால் நிற்கல, இன்னும் ஸ்னோஃபால் கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்குது. மணாலியில் ஒரு தடவை பெஞ்சிச்சு. ஆனால் அப்போ வீடியோ எதுவும் எடுக்க முடியல, நான் அப்போ வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால எடுக்க முடியுது. ஜாலியாக இருக்குல்ல.